Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டே vlog-ஆக தாங்க இருக்க போகுது. இப்போ எக்ஸாக்டாக டைம் வந்து மார்னிங் 6:30 கிட்ட ஆகுது. இப்போ தான் ஒவ்வொருத்தராக நாங்கள் ஏஞ்சி வெளியில் வரோம். என்னடா மார்னிங் டைம் அதுமா வந்து வீடே ஏதோ ராத்திரி மாதிரி இருட்டாக இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. ஜன்னலை திறந்து பார்த்தீங்கன்னா தாங்க விஷயமே புரியும். ஃபுல்லாக வந்து ஃபாகியாக இருக்குது இன்னைக்கு. என்னடா இவ்வளோ டென்ஸ் ஃபாகியாக இருக்குது அப்படின்ட்டு வாட்டி தான் வெதர் ரிப்போர்ட்டே எடுத்து ஃபோனில் செக் பண்ணி பார்த்தேன். இன்னைக்கு ஹோல் டே இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு தான் போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு டென்ஸ் ஃபாக் அப்படின்னா சுத்தமாக விசிபிலிட்டியே இல்லைங்க. ஒரு 10 அடி தூரத்தில் இருக்கிறதே என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. பட் School லாம் இதுக்கு எதுவும் லீவ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணான்னு கடகடன் கீழே வந்தாச்சு. காலையில் என்னோட ஃபர்ஸ்ட் மார்னிங் ரொட்டீனில் பார்த்தோன்னா ஒரு கிளாஸ் ஆஃப் வார்ம் வாட்டர் வந்து கண்டிப்பாக குடிச்சிடுவேன் எம்டி ஸ்டொமக்கில். அதுவும் மோஸ்ட்லி வந்து ஒரு ஹாஃப் இன்ச் ஜிஞ்சர் வந்து மிக்ஸ் பண்ணி குடிப்பேன். பட் இன்னைக்கு டைம் இல்லை அப்படின்றனால பிளெயின் வார்ம் வாட்டரே குடிச்சிட்டு இப்போ அடுத்தது வந்து ஆத்விக்கு தான் லஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் நம்ம வாங்கி வச்ச பன்னீர் அப்படியே இருந்தது. சரி ஓகே, குயிக்காக இன்னைக்கு இந்த பன்னீர் வச்சே ஒரு பன்னீர் வாஃபிள்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த டிஷ்ஷில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து எதுனாலும் சேர்த்துக்கலாம். லைக் கேரட், பீன்ஸ் அந்த மாதிரிலாம், ஈவன் ப்ராக்கலி கூட சேர்க்கலாம். பட் நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து பெல் பெப்பர்ஸ் தான் இருந்துச்சு. So yellow and orange bell peppers தான் நான் நல்லா குட்டி குட்டியாக வந்து பீசஸாக கட் பண்ணிகிட்டு இருக்கேன். கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இதெல்லாமே வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃபுல் பன்னீர் க்யூப் வந்து பார்த்தோன்னா 900 கிராம்ஸ்க்கு மேலே வருதுங்க. அதாவது ஆல்மோஸ்ட் 1 கிலோ கிட்ட. ஸோ அவ்வளவும் நமக்கு இப்போ தேவையில்லை. அதனால் ஒரு 1/4 கிலோ பன்னீர் அளவுக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை தான் வந்து கிரேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பன்னீர் வாஃபிள்ஸ் வந்து நம்ம ஆத்விக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எப்படின்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் தான், ஒரு ஹை ப்ரோட்டீன் பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அவனுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் எப்பயுமே School லஞ்ச் பாக்ஸ்லேயே ஒரு ஒன் ஆஃப் the ஐட்டமாக செஞ்சு கொடுத்து விட்டுருவேன். அவ்வளோதாங்க, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா ஐட்டத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஃபர்ஸ்ட் வந்து துருவி வச்சுருக்க பன்னீர் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணியிருக்க கேப்சிகம், கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாமே சேர்த்தாச்சு. காரத்துக்கு வந்து வேணும்னா 1-2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். பெரியவங்கன்னா ஓகே. இப்போ ஆத்விக்கு கொடுக்கறனால நான் எதுவுமே பச்சை மிளகாலாம் சேர்க்கல. ப்ளஸ் வந்து நம்ம தேவையான மசாலாஸ் எல்லாமே போட்டுக்கலாம். லைக் கொஞ்சமாக வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் அண்ட் லைம் ஜூஸ், இதெல்லாமே சேர்த்து பெரட்டினோனாலே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு சாலட் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இப்போ இருக்கும். இந்த ஸ்டேஜில் வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே ஆக்சுவலாக சாலட் மாதிரி சூப்பராக இருக்கும், அப்படியே கூட சாப்பிட்லாம். பட் நம்ம வாஃபிள்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பைண்டிங் ஏஜென்ட் வேணும். அதனால வந்து இப்போ நான் வந்து Healthy யாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராகி மாவு, அரிசி மாவு, கடலை மாவு இது மூணுமே வந்து 3 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ எப்படின்னா வெஜிடபிள்ஸில் இருக்க தண்ணியிலேயே அந்த மாவு வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஜாஸ்தி போயிடக்கூடாது. ஸோ நமக்கு ஃபைனல் அவுட்புட் எப்படி வரணும்னா ஒரு வடை மாவு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வேணும். ஸோ அதனால் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தூரம் வந்து தெளித்து தெளித்து சேர்த்தோம் அப்படின்னா கடைசியாக இந்த மாதிரி ஒரு அந்த மசால் வடை செய்யும் போது ஒரு வடை மாவு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான், 90% ஆஃப் the work முடிஞ்சிருச்சு. ஸோ ரிமைனிங் 10% வந்து நம்ம எதுவுமே சமைக்க தேவையில்லை. வாஃபிள் மேக்கரில் போட்டோம்னா அதுவே வந்து அழகாக வந்து கிறிஸ்பியாக நமக்கு குக் பண்ணி கொடுத்துரும். வாஃபிள் மேக்கரில் ரெண்டு சைட்லேயுமே கொஞ்சமாக வந்து பட்டர் தடவிட்டு நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்க அந்த பன்னீர் மிக்சரை சென்டராக வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த எவ்வளோ வந்து உங்களுக்கு கிறிஸ்பினஸ் வேணுமோ அதுக்கான செட்டிங்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 2 to 3 மினிட்ஸில் நம்மளோட பன்னீர் வாஃபிள்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இது செய்ய செய்யவே வாசனையே பயங்கரமாக இருக்குங்க. ப்ளஸ் இது குழந்தைங்க மட்டும் இல்லை, ஈவன் நம்ம பெரியவங்க கூட தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட், அதுக்கப்புறம் லெஸ் கார்ப்ஸ் இருக்குது. இது மோஸ்ட்லி இங்கே வந்து வாஃபிள்ஸ் அப்படின்னா இங்கே இருக்க ரெஸ்டாரண்ட்ஸில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டமாக இருக்கும். அது மேலே வந்து ஸ்வீட்டாக கொடுப்பாங்க. உங்களுக்கு மேப்பிள் சிரப் இல்லைனா ஹனிலாம் வந்து மேலே ட்ரிசில் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு காரசாரமான ஒரு இந்தியன் ஸ்டைல் பன்னீர் வாஃபிள்ஸ் வந்து எப்படின்னா இங்கே என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு தடவை எங்களுக்கு இது செஞ்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. வாவ் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அன்னிலேருந்து நானுமே இது வீட்டில் ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இல்லை ராகி மாவுலாம் நம்ம சேர்த்தனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். பட் அவுட்டர் லேயர் செம கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து பயங்கர ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஆத்விக்கு வந்து இது one of the favourite item கூட சொல்லுவேன். அவ்வளோதான், ஆத்விக்கோட இன்னியோட school lunch box and water bottle எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேக்கில் பேக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அவனை School பஸ் ஸ்டாப்பில் போய் ட்ராப் பண்ணணும். பசங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்புறம் ஸ்டேஷ்னரி எல்லாமே மோஸ்ட்லி வந்து ஸ்கூல்லேயே வச்சதுனால பேக் பேக்கில் பெருசாக எதுவுமே இருக்காது தான், காலியாக தான் இருக்கும். ஸோ நம்ம வைக்கிற லஞ்ச் பாக்ஸும் வாட்டர் பாட்டிலும் தான் ஆக்சுவல் வெயிட்டே. காத்தால மணி இப்போ 8:22 கிட்ட ஆகுதுங்க. இப்போ School பஸ் ஸ்டாப்பில் தான் நானும் ஆத்விக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். School பஸ் இன்னும் வரல. ஆக்சுவலாக இப்போ வர டைம் தான், எப்போனாலும் வரும். என்னன்னா அந்த பஸ் ஸ்டாப் வந்து நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம் தான், ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பட் இவ்வளோ குளிராக இருக்கனால இங்கே வந்து வெயிட் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறனால கார்லேயே வந்துடலான்ட்டு தான் காருக்குள்ளார வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இன்னைக்கு ஒரு டென்ஸ் ஃபாகி டேவாக இருக்க போக School பஸ் வர்றது கூட தெரிய மாட்டேங்குதுங்க. சுத்தமாக விசிபிலிட்டியே இல்லை.
ஆத்விக்கை School பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து வேற என்ன, அவனுக்கு செஞ்ச அதே School லஞ்ச் மெனு தான். அந்த பன்னீர் வாஃபிள்ஸே சாப்பிட்டாச்சு. காலையில் ஏஞ்சோடனே ஒரு கப் காஃபி குடிப்பேன். இன்றைக்கி குடிக்காதனால இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வேற என்ன முக்கியமான வேலை, நமக்கு வீடியோ எடிட்டிங் தான். இதில் உட்காந்தோம் அப்படின்னாலே நெக்ஸ்ட்டு 2 to 3 hours நமக்கு எப்படி போகுதுன்னே தெரியாது. அடுத்ததாக வந்து நம்ம கொஞ்சம் லஞ்சும் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போகிற வேலையும் இருக்குங்க. இது எல்லாமே நம்ம ஆத்விக் School விட்டு ரிட்டர்ன் வரங்காட்டியுமே பண்ணி முடிச்சாகணும். இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மெனு தாங்க. சேப்பங்கிழங்கு இருந்துச்சு வீட்டில், போன வாரமே வாங்கினது. சரி ஓகே, இதை வச்சு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு 1 பாட்டில் வந்து தால் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுதாங்க ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சேப்பங்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இது எல்லாமே வந்து இங்கே இருக்க இந்தியன் grocery ஸ்டோரில் வாங்கிட்டு வந்த ஐட்டம் தான். ஏன்னா இந்த மாதிரி காய்கறிகள்லாம் இங்கே இருக்க அமெரிக்கன் ஸ்டோர்ஸில் நம்மளால் பார்க்க முடியாது. இது மேலே தோல் உரிக்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் ஸ்லைமியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். பட் ஒன்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துட்டோன்னா செம்ம டேஸ்ட்டு. எங்கள் எல்லாருக்குமே இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். தேவையான மசாலாஸ்லாம் இதுலேயே சேர்த்தாச்சு. உப்பு, மஞ்சப்பொடி, காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இதெல்லாமே போட்டு நல்லா பெரட்டி வச்சாச்சு. அது அப்படியே ஊறட்டும். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பேனில் நல்லா ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து நான் டேரெக்டாகவே இந்த சேப்பங்கிழங்கை போட்டு ரோஸ்ட் பண்ணுறேன். இல்லைனா இதில் வந்து லைட்டாக கடுகு தாளிப்பு கொடுத்து கொஞ்சம் 4 கருவேப்பிலை போட்டும் செய்யலாம். பட் இதுவே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துடும். இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் 20 மினிட்ஸ் ஆயிருங்க. ஏன்னா வந்து ஹை ஃப்ளேமில் நம்ம பண்ண போகிறதில்ல, மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் 20 மினிட்ஸ் ஸ்லோவாக குக் பண்ண பண்ண உங்களுக்கு அவுட்டர் லேயர் நல்லா கிறிஸ்பியாகவும் ரோஸ்ட்டாக வரும். அடுத்ததாக ஒரு 1 பாட் தால் ரைஸ் தாங்க பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இதுக்கு வந்து அரிசி, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு 3 ஐட்டம் தான். ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வீட்டில் மோஸ்ட்லி வந்து காய்கறி இல்லாத நிற்கலாம் இந்த ரைஸ் தாங்க பண்ணிடுவேன். இது வந்து நமக்கு ஈஸியாகவும் முடிஞ்சிடும் வேலை, ப்ளஸ் நமக்கு Healthy யாக ப்ளஸ் டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு அளவு பார்த்தோன்னா அரிசியும் பருப்பும் 1:1 ரேஷியோ தாங்க. ஸோ 1 கப் அரிசி எடுத்தோன்னா இன்னொரு கப் ஃபுல்லாக வந்து பருப்பு. ஸோ பருப்பில் வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். 1/2 கப் துவரம் பருப்பும் 1/2 கப் பாசி பருப்பு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். யூசுவலா ஒன் பாட் ரெசிபி அப்படின்னா ஒரே குக்கரில் வந்து டெம்பரிங்ஸ் எல்லாமே தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசி, பருப்பு, தேவையான தண்ணிலாம் போட்டு 2 விசில் விட்டுருவாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா இது ஏன் இப்படி பண்ணுறேன்னு தெரியல, ஆரம்பத்துலேருந்து நான் இதே மாதிரி ஒரு ஸ்டைலில் பண்ணி பழகிட்டேன். அரிசியும் பருப்பையும் தனியாக வேக வச்சாச்சு. ஸோ அதுக்கு தேவையான தாளிப்புக்கு தான் இப்போ வந்து வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இந்த அரிசி பருப்புக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலரா வைக்கிறதோட ஒரு 2 கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ராவா தாங்க வச்சிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த சாதம் வந்து நல்லா குழைவா இருந்தா ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்ஸ்டன்ட் பாட்ல வச்சிருக்க சாதம் வந்து குக் ஆயிடுச்சுங்க. ஸ்டீம் மட்டும் தான் குறையணும். ஸோ அந்த கேப்ல நம்ம குயிக்கா வந்து ஒரு வாணல்ல தேவையான தாளிப்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா, ஸ்டீம் குறைஞ்சோடனே சாதத்தை எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணி கிளற வேண்டியது தான். தாளிப்புக்கு ஒரு வாணல்ல நல்லெண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே வெங்காயத்தோட போட்டு நல்லா வதங்கின வாட்டி இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளி தாங்க கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். தக்காளி ரொம்ப பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க கம்மி கூட பண்ணிக்கலாம். பட் ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பப்பு, தக்காளி பப்பு வந்து ரொம்ப ஃபேமஸ். அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதே ஒரு ஸ்டைலில் அந்த தால் ரைஸ் பண்ணுறனால ஒரு தக்காளி பப்பு சாதம் மாதிரி செய்கிறேன். அதனால தான் தக்காளி நான் நிறையா சேர்த்துருக்கேன். பாருங்க, நம்மளோட அரிசியும் பருப்பும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. தண்ணி நிறையா வச்சனால நல்லா குழைவாவே வந்திருக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே தூக்கி இந்த தாளிப்போட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மேலே நல்லா தாராளமாக 1லேருந்து 2 ஸ்பூன் நெய் விட்டோம்னா சூப்பராக நம்மளோட தக்காளி பப்பு சாதம் ரெடி. இந்த சைடு நம்மளோட சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பாருங்க, பக்காவாக ரோஸ்ட் ஆகி செம கிறிஸ்பியாக வந்திருக்கு. ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் அது கேஸ் நான் ஆஃப் பண்ணவே இல்லை, சைடில் சிம்மில் வச்சுட்டே அப்படியே பெரட்டி விட்டுட்டே இருந்தேன். அதனால இப்போ செம ரோஸ்ட்டாக வந்துருச்சு. இன்னைக்கு நம்மளோட லஞ்ச் ப்ரிப்பரேஷன் எல்லாமே குக் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ எப்பயுமே சமைச்சு முடிச்சோன்னே இம்மீடியட்டாக எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சிருவேன். அது என்னமோ ஆரம்பத்துலேருந்து அதே மாதிரி எனக்கு பழக்கமாகவே போயிடுச்சு. இந்த மாதிரி எப்பயுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா இப்போல்லாம் வந்து ஓசிடி ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. எனக்கு ஓசிடிலாம் இருக்கா இல்லையான்ட்டுலாம் தெரியல. பட் யூஸ்வலாகவே வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறது என்னோட ஹேபிட் தான். அடுத்ததாக இருக்கிற குளிருக்கு ஜாக்கெட் எல்லாம் போட்டுட்டு இப்போ வண்டி எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. ஸோ இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு தாங்க போயிட்டே இருக்கோம். என்னன்னா போன வீக்கெண்ட் வந்து நம்ம பெருசாக எதுவும் ப்ரொடக்டிவாக பண்ணலை, போய் வாங்க வேண்டிய காய்கறி எதுவுமே வாங்காமல் விட்டாச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கே வந்து பருப்பு சாதம் சமைச்சேன். அதனால இப்போ ஓகே கடைக்கு போய் காய்கறி ஏதாவது வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தாங்க போயிட்டே இருக்கேன். இங்கே நிலவரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது, சுத்தமாக விசிபிலிட்டியே இல்லை. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ரோட்டில் ஆளுங்களையும் காணோம், வண்டிங்களும் எதுவும் போன மாதிரி இல்லை. நான் மட்டும் தான் ரோட்டில் போயிட்டுருக்கேன். கரெக்டான ரோட்டில் தான் போகிறோமான்னு கூட டவுட் ஆயிடுச்சு எனக்கு. ஏதோ டேரெக்டாக இப்போ சொர்க்கத்துக்கே வந்துட்டோமான்ற மாதிரி தாங்க இருக்குது. வடிவேல் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது.
ஃபைனலா கடைக்கு வந்து ரீச் ஆயிட்டேன். இங்க உள்ள நுழையும் போதே என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குக்கீஸ், சிப்ஸ் அப்படின்ட்டு நெறைய அட்ராக்டிவான விஷயங்கள்லாம் ஆஃபர் போட்டு வச்சிருப்பாங்க. நமக்கே வாங்கலாம் அப்படின்ட்டு தான் தோணும். பட் இதெல்லாம் இப்ப பார்க்க வேண்டாம். கடைசியா பார்த்துக்கலாம். முதல்ல வாங்க வேண்டியத வாங்கிருவோன்ட்டு நேரா டைரி செக்ஷன் வந்து தேவையான பால் எடுத்துட்டு, இப்ப அடுத்ததா காய்கறி செக்ஷன் வந்தாச்சு. இது வந்து ஒரு அமெரிக்கன் grocery ஸ்டோர் தாங்க. ஸோ நம்மளோட நாட்டு காய்கறிகளான வெண்டைக்காய், பீர்க்கங்காய் அந்த மாரிலாம் இருக்காது. பட் இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸான கேரட், பீன்ஸ், ப்ராக்லி இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மீட் செக்ஷன்ல பார்த்தோம்னா, நமக்கு சிக்கன், பீஃப், லேம்ப், போர்க் அப்படின்ட்டு எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு வந்து சிக்கன் தைஸ் தான் எனக்கு வேணும்னு தேடிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் கரெக்ட்டா பார்த்து எடுத்தாச்சு. நம்ம ஊர் கடைகள்லலாம் பார்க்குற மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ்ல வந்து இந்த சோடாஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸ்ப்ரைட், ஃபேண்டா, கோக் அப்படின்ட்டு. யூசுவலா இங்க வந்து அந்த 2 லிட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அதுதான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ்ல இருக்கிறது ரேர் தான். ஓரளவுக்கு நம்ம வாங்க வேண்டியதெல்லாம் எடுத்தாச்சுங்க. ஸோ இப்போ அடுத்ததா ஏதாவது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். இங்க இந்த சிப்ஸ் பக்கம் இருக்க அயல் மட்டும் நம்ம வந்துரவே கூடாது. ஏன்னா எப்படியாவது நம்மள ஏதாவது ஒண்ணு வாங்குன்ற அளவுக்கு நம்மள ரொம்ப டெம்ப்ட் பண்ணிருவாங்க. அவ்ளோ வெரைட்டீஸ் அண்ட் அவ்ளோ ஃப்ளேவர்ஸ்ல வந்து சிப்ஸ் இங்க இருக்கும். அது ஒவ்வொரு பேக்கெட்டும் பார்த்தாலே நமக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். நெறைய புது ஃப்ளேவர்ஸும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா, சீட்டோஸ்ல வந்து சீஸ் பீட்ஸாவோட ஃப்ளேவராமா. நிஜமா இத பார்த்தா எனக்கே வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு தான் தோணுது. ஸோ நமக்கே இப்படி இருக்குன்னா, குழந்தைங்கலாம் வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ரொம்ப டெம்ப்ட் ஆயிருவாங்க. இந்த ஸ்நாக் நம்ம யூசுவலா எப்பயும் வாங்குறது தான். அதுதான் ஒண்ணு எடுக்கலான்னு பார்த்துட்டுருக்கேன். இது என்னன்னா கோல்ட் ஃபிஷ் அப்படின்ற பிராண்டோட பேரு. ஸோ அதுக்கு பேரு மாரியே அந்த உள்ள வந்து குட்டி குட்டியா ஃபிஷ்ஷஸ் மாரி தான் இருக்கும் அந்த பிஸ்கெட்ஸு. ஒரு சால்ட்டி கிராக்கர்ஸ் தான் இது. அதில வந்து பார்த்தோம்னா, இப்ப நெறைய நியூ ஃப்ளேவர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே, ஏதாவது ஒரு புதுசா ஒரு ஃப்ளேவர் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்குறேன். இந்த பட்டர்ஸ்காட்ச் வந்து நல்லாருக்கு. ஜென்ரலா பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் எல்லாத்துக்கும் புடிக்கும். சரி ஓகே, இதே ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு எடுத்தாச்சு. கடகடன்னு கடைய ஃபுல்லா ஒரு ரவுண்ட் அடிச்சு தேவையானதெல்லாம் எடுத்தாச்சுங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் வந்து பில் போட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் போய் ஆத்விக் வந்து School லேருந்து வர டைமே ஆயிடுச்சு. அவனை போய் பிக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கடையிலேருந்து நம்ம School பஸ் ஸ்டாப்க்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. மணி பார்த்தோன்னா 3:30 கிட்ட ஆகுது. கரெக்டாக School பஸ்ஸும் வந்துருச்சு. இப்போ காலையிலேருந்தே பார்க்குறேங்க, இந்த ஃபாக் மட்டும் குறையவே இல்லை. அந்த மூடு பண்ணி அப்படியே தான் இருக்குது. நம்ம ஆத்விக் தான் நடந்து வரான். எங்கேயோ யாரோ வர மாதிரி இருக்குது பார்க்க.
டெய்லியுமே வந்து கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா, லைக் ஏதாவது ஒரு கைண்ட் ஆஃப் ட்ராயிங்கு, அதுக்கப்புறம் பெயிண்டிங், கலரிங்ன்னு ஏதோ ஒரு கிராஃப்ட் ஆக்டிவிட்டி வந்து பசங்களுக்கு குடுக்குறாங்க. ஸோ அத செஞ்சு வந்து எடுத்துட்டு வந்து நம்மகிட்ட காமிப்பான். இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி செஞ்சு, அது மேல பெயிண்டிங் பண்ணியிருக்கானாமா. அதுதான் வந்தோனே செம்ம எக்ஸைட்டடா வந்து என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். அதுவும் இல்ல முக்கியமா என்ன அப்படின்னா, நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி, வாவ்! இருக்கிறதுலயே இந்த டிராயிங் தான் சூப்பர் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நம்மள விடவும் மாட்டான். அத பத்தி பேசிக்கிட்டு, இப்படி பண்ணேன், அப்படி பண்ணுனேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நம்ம வீட்டுக்கிட்ட போக போக தான் இன்னும் டென்ஸ் ஃபாகியா இருக்கு. சுத்தமா நம்ம வீடெல்லாம் வந்து விசிபிள் ரேஞ்ச்லயே இல்ல. எல்லாம் மறைஞ்சிருச்சு. School லேருந்து வீட்டுக்கு வந்து பெருசா எதுவும் பண்ணலீங்க. ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இப்ப டிவி தான் பார்த்துட்டு இருக்கான். இப்ப வந்து நான் செஞ்ச லஞ்ச தான் குடுத்து சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னும் ஒரு 30 மினிட்ஸ்ல எக்ஸாக்ட்டா திருப்பி வந்து நம்ம கிளாஸ்க்கு வந்து கிளம்புறதுக்கு டைம் ஆயிரும். ஈவினிங் இப்போ 4:30 கிட்ட ஆகுதுங்க. ஸோ ஆத்விக் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் கிளாஸ் போய் விடணும். ஸோ அதுக்கு தான் இப்போ கடகடன்னு எல்லாமே டக்கு டக்குன்னு லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஈவினிங் டைம் ஆக ஆக சுத்தமாக விசிபிலிட்டியே இல்லைங்க ரோட்டில். பார்த்தோன்னா ஏதோ புகைக்குள்ளார புகை மண்டலத்துக்குள்ளார போகிற மாதிரியே தான் இருக்குது. அதனால் நானும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஆம வேகத்தில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். எதிர்த்தாப்புல ஏதாவது ஒரு லைட் மாதிரி லைட்டாக தெரிஞ்சால் ஓகே ஒரு வண்டி வருது அப்படின்ட்டு நம்மளா கெஸ் பண்ணி ஒரு மாதிரி நம்மளா ஸ்லோ டவுன் பண்ணி போக வேண்டியது தான். உண்மையை சொல்லணும்னா இந்த அளவுக்கு ஒரு டென்ஸ் ஃபாகியான டே இதுக்கு முன்னாடி நான் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. ஸோ ஜீரோ விசிபிலிட்டியில் இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு மாதிரி இந்த மாதிரி டைமில் வண்டி ஓட்டுறதே ஒரு மாதிரி ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஒரு வெதர் கண்டிஷனில் இன்னைக்கு கிளாஸ் போயே ஆகணுமாடா, வேணா எஸ் விட்டுடலாமான்னு கூட நானே கேட்டு பார்த்தேன். ஆனால் ஆத்விக் முடியாதுன்னு சொல்லிட்டான். ஏன்னா அவனுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ்னால் அவ்வளோ பிடிக்கும். இந்த கிளாஸ்க்கு வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டடாக வருவான். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் ஒரு 1 ஹவரில் ஆத்விக் வந்து கிளாஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்துட்டான். அடுத்தது இப்போ நாங்கள் சேஃபாக வீட்டுக்கு போய் ரீச் ஆக வேண்டியதுதான். ஸோ இந்த ஒரு டென்ஸ் ஃபாகி டேல நம்ம டே இன்னைக்கு எப்படிலாம் போச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Till then bye.